Athira Junction இல் இன்றைக்கி Jack Fruit Ice Cream எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பலாப்பழ சீசன், அதனால் நான் பலாப்பழம் வச்சு செய்கிறேங்க. இப்போது நான் 10லேருந்து 12 சொல்ல அளவுக்கு பலாப்பழம் எடுத்திருக்கேன். அதில் கொட்டையும் உள்ளே உள்ள அந்த சதப்பகுதியையும் எடுத்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ ஒவ்வொரையும் நல்லா பொறுமையாக நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா கனிவான பலாப்பழமாக வாங்கினா டேஸ்ட்டு நல்லா அதிகமாக இருக்குங்க, வாசமும் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ நான் அந்த மாதிரி தான் செலக்ட் பண்ணி இங்கே வாங்கியிருக்கேன். மீடியம் சைஸ் கிண்ணத்துக்கு 2 கிண்ண அளவு ஃப்ரெஷ் க்ரீம்ஸ் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா பீட்ரு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். கையில் விஸ்கால் அடித்தா ரொம்ப நேரம் ஆகும். இது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்க்குறேங்க. இதுதான் நம்மளுக்கு இனிப்புக்கு நல்ல டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா பீட்ரு வச்சு நல்லா ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அடிச்சுக்கோங்க. இப்போ பலாப்பழத்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். அது ஒரு பவுல், சின்ன பவுல் அளவுக்கு வந்திருக்கு. அதை இந்த மிக்சிங்கோடு நான் வந்து சேர்த்து இப்போ வந்து கையில் ஸ்பேச்சுலா சிலிக்கோனில் செஞ்ச அந்த கரண்டியாலேயே நான் வந்து கிண்ட போகிறேன். ஏன்னா ரொம்ப ரஃப்பாக கிண்டக்கூடாது. ஸோ பீட்ரு வச்சும் அடிக்கக்கூடாது. ஸ்பேச்சுலா வச்சு நம்ம கிண்டணுன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண பண்ண அந்த பலாப்பழத்தோட கலர் வந்து நம்மளுக்கு லைட் எல்லோவாக வந்துருச்சு. ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது நம்ம இதோட கொஞ்சம் போல் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். எந்த எசன்ஸ்னாலும் சேர்க்கலாம், பட் ஐஸ்கிரீம்னாலே வந்து மெஜாரிட்டி இந்த வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அதனால் வெண்ணிலா எசன்ஸ் நான் சேர்த்துருக்கேன். இதோட உங்களுக்கு கலர் எக்ஸ்ட்ரா தேவைன்னா ஒரு 2 சொட்டு மஞ்சள் கலர் விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அதை சேர்க்க தேவையில்லை. ஸோ நான் 2 சொட்டு கலர் விட்டு நல்லா கிளறிக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் போல் டூட்டி ஃப்ரூட்டி இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் நான் கொஞ்சம் போல் க்ரீன் கலரில் நான் தூவியிருக்கேன். அதோட கொஞ்சம் ரெட் கலரும் போட்டோன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோட நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி பருப்பை கொஞ்சம் போல் கையிலேயே உடச்சி போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா கிளறிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஐஸ்கிரீம்க்குரிய மிக்சர் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நான் ஒரு கிளாஸ் கண்டெய்னருக்கு நான் மாற்றிக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த டப்பானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மூடி மட்டும் நல்லா டைட்டாக போட்டு மூடணுங்க. இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் ரேப்பர் வச்சு கவர் பண்ணிவிட்டு அது மேலே மூடி வச்சு மூடிக்கலாம். நான் மேலும் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டியை தூவி விடுறேன். இப்போது நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி ஒரு நாள் ராத்திரி ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாதிரி, அதாவது ஃப்ரீசரில் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்த உடனே நம்மளால் ஸ்கூப் வச்சு எடுக்க முடியாதுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வெளியே இருந்தாலும் சரி, இல்லாட்டி இந்த ட்ரேக்கு அடியில் கொஞ்சம் போல் ஒரு தட்டில் தண்ணி ஊற்றி வச்சு அது மேலே ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக உங்களுக்கு ஸ்கூப்பில் எடுக்க வருங்க. ஸோ நம்ம jack Fruit Ice Cream வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இதை அவசியம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோனில் ஃபில் பண்ணால் கோன் ஐஸ் ரெடிங்க. இந்த பலாப்பழ ஐஸ்கிரீம் ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.